வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மத்திய சென்னை DMK வேட்பாளருக்கு ஆதரவா Congress கட்சி நிர்வாகிகள் தேர்தல் பணியில ஈடுபடாம வீட்டிலேயே முடங்கி கிடக்குறாங்களாம். போதாக்குறைக்கு அங்க நிக்கிற தேமுதிக வேட்பாளர் பலவீனமானவரா இருக்கிறதால நமக்கு வெற்றி உறுதின்னு DMK வேட்பாளரும் அசால்ட்டாவே தொகுதியில வலம் வர்றாராம். அண்ணா நகர் தொகுதி DMK எம்எல்ஏவும் பகுதி செயலரும் தான் Congress நிர்வாகிகளை முடுக்கிவிட்டு தேர்தல் பணியில ஈடுபடுத்துறாங்க. ஆயிரம் விளக்கு உள்ளிட்ட மற்ற சட்டசபை தொகுதிகளில் இருக்கிற Congress, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக ஆகிய கூட்டணி கட்சி நிர்வாகிகளை மேற்கு மாவட்ட DMK நிர்வாகி கண்டுக்கிறதே இல்லையா. இதனால அவங்க எல்லாம் கடும் கோபத்துல இருக்காங்களாம். அதுலயும் Congress பிரமுகர்கள் மாவட்ட நிர்வாகிக்கு பாடம் புகட்டுற வகையில உள்குத்து வேலையை காட்டவும் முடிவு பண்ணிட்டு தான் பேசிக்கிறாங்க.